எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இலவச மருத்துவ காப்பீடு அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லையா தலைப்பு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மத்திய அரசின் திட்டங்க. இது எப்படி அடையலாம், எந்தெந்த முறையில் அடையலாம், அதனால என்ன பயன், யார் யாருக்கு பயன்படும், என்னென்ன தேவை இருக்கு அப்படின்றதெல்லாம் முழுமையாக பார்க்க போகிறோம். எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இது தகவல் தான், இது நியூஸ்லையும் சொன்னாங்க, பார்க்காதவங்களுக்கோசரம் இந்த பதிவு. இது எல்லோருக்கும் பயன் பெறுங்க, பார்த்து பயன் பெறுங்க. இந்த காலகட்டத்திலங்க முதியோர்கள் இருக்க இடத்துல இளைய தலைமுறையினருக்கு மருத்துவ செலவு பெரிய பாரமாக தான் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா செலவினங்கள் கூட்டிடுச்சு இல்லையா? அவங்க என்னதான் செய்யணும்னு பரிதவித்தா கூட அவங்களுக்கு ஒரு தடங்கலாக இருக்குது. அதை போக்கும் வகையில் மத்திய அரசு திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பார்த்து பயன்பெறுவோம். இது இந்திய மூத்த குடிமக்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் வகையில் அமைஞ்சிருக்குங்க. இது குடியரசுத் தலைவர் அறிவித்துள்ளாருங்க. இந்த காப்பீடு எல்லாருக்கும் பயன்பெறுமா அப்படின்னு பார்க்கலாம். எந்தெந்த எல்லா இடத்துக்கும் பயன்படுமா அப்படின்றதும் பார்த்துக்கலாங்க. மருத்துவ சேவைகளை இலவசமாக அளிக்கும் நோக்கத்தில் தொடங்கப்பட்ட மத்திய அரசின் காப்பீடு திட்டத்தில் புதிய அப்டேட் வந்துள்ளதுங்க. இது குறித்த கூடுதல் தகவல்கள் தான் நம்ம இப்போ காண போகிறோம். என்னென்னா, உணவு வகையெல்லாம் பல வகையான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு இல்லையா இன்றைய காலகட்டத்தில். அதோட நோய்களுக்கும் பஞ்சம் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவமனை, மருந்தகம் இதெல்லாம் அதிகரிச்சிட்ருக்கு இல்லையா? அந்த நேரத்தில் காப்பீட்டு நிறுவனங்களும் அதிகரிச்சிருக்காங்க. வருங்காலம் நம்ம என்ன அப்படின்ட்டு நமக்கே தெரியாது இல்லையா? அதனால பலரும் மருத்துவ காப்பீட்டு எடுத்துட்டு தான் வராங்க. தனியார் மருத்துவ காப்பீடுல காப்பீடு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பிரீமியம் தொகை கட்ட வேண்டி இருக்கும். ஆனால் வயதை பொறுத்து இந்த தொகை கண்டிப்பாக மாறத்தான் செய்யும். இந்த நிலையிலங்க மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏழை எளிய மக்களுக்கு உதவும் நோக்கில் கொண்டு வந்த காப்பீடு திட்டத்தின் பேர் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படின்னு சொல்றதுங்க. இத்திட்டத்துல தற்போது புதிய விதியை வெளியிட்டு மூத்த குடிமக்களுக்கு நற்செய்தியை அளித்துள்ளாருங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள். ரொம்ப முக்கியமாக கவனிங்க, மத்திய அரசு காப்பீடு திட்டத்தின்படி 70 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும், அதாவது ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசமின்றி இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் என தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. அந்த நேரத்துல 70 வயதிற்கு குறைவாக இருக்கும் ஏழை மக்களுக்கு மட்டும் மருத்துவ காப்பீடு இலவசங்க.
புரிந்து கொள்வதற்காக திரும்ப சொல்கிறேங்க. 70 வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் ஏழை பணக்காரன் அவர்களுக்கு வருடத்திற்கு 5 லட்சம் வரை வந்து காப்பீடு திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலமாக இலவசமாக கிடைக்கும். ஆனால் அதே 70 வயசு கீழே இருக்கவங்களுக்கு ஏழை மக்களுக்கு மட்டும் இலவசங்க. எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்க தெரிஞ்சவங்களுக்கோசரம் மேலே குறிப்பிட்டிருக்க வந்து வெப்சைட்டுக்கு போயிட்டு, அது இல்லைன்னாலும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. Google இல் தகவல் தானே உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதில் வந்து நீங்கள் போயிட்டு ஆயுஷ்மான் பாரத் உடல்நல என்னன்னு கிளிக் செய்யுங்க. அதில் வந்து நான் உங்களுக்கு கேட்குற ஆதார் கார்டு நம்பரு அல்லது ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை வந்து செஞ்சுட்டு உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு அதில் வர வந்து ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அதை வந்து உங்களுக்கு பாதுகாப்பு குறியீடாக வச்சுட்டு அதை வந்து என்ன ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே வந்துடுங்க உங்கள் பெயர். இல்லை என்ன புதுசாக முதல்லயே நீங்கள் சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து முதல்லயே இருக்கீங்கன்னு வரும். இல்லைன்னா புதியவர்கள்னு வருங்க. இல்லைன்னா அப்படி ப்ளே ஸ்டோரில் போய் PMJ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலி இருக்குங்க. அதை பதிவிறக்கம் செய்தும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சரி, எல்லாருக்குமே வந்து வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்க தெரியாது அப்படின்ட்டு இருக்கவங்களுக்கு என்னென்னா தனியார் மருத்துவமனைக்கு போங்க. இல்லைன்னா வந்து அங்கே இருக்க வந்து ஹெல்ப் சென்டர் அணுகுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இ சேவை மையங்கள்லையும் விண்ணப்பித்து கொள்ளலாங்க. 5 முதல் 7 நாட்களில் உங்களுக்கு வந்து காப்பீடு கார்டு வந்துடுங்க. நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்னா ஆதார் அட்டை, இல்லைன்னா ரேஷன் அட்டை, முகவரி சான்று தான் முக்கியம். அதுதான் வருமான சான்று வந்து கட்டாயம் இல்லைங்க. அதனால் வந்து ஆனாலும் வச்சுருங்க. யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் சமர்ப்பிக்கலாம் இல்லையா? அதனால் வச்சிருக்கிறது நல்லதுங்க. இந்த சலுகையை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். 70 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் அனைவருக்கும் இலவசமான காப்பீடு திட்டம் மத்திய அரசின் திட்டம் உங்களுக்காக. இந்த காப்பீடு கண்டிப்பாக எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எல்லா இளைஞர்களும் பயன்படுத்தி கொண்டு தாய் தந்தையை நன்றாக கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.